முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டு ஆட்சிக் காலத்தில் சுமார் 51,227 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் 285 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பில் குடிநீர் மேம்பாட்டு திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது பதிலளித்து பேசிய அமைச்சர் திரு நத்தம் ஆர். விஸ்வநாதன், முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா உத்தரவின் பேரில் மின் கட்டணம் செலுத்துவதற்கான நடைமுறைகள் மிகவும் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கணக்கெடுப்பு பணி முடிந்த பிறகு எஞ்சிய 20 நாட்களிலும் மின் கட்டணம் செலுத்தும் வசதி ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மின் கட்டணம் செலுத்துகின்ற முறையை அம்மாவுடைய அரசு எளிமைப்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அது தபால் நிலையங்களில் கட்டலாம், அதே போல இ சேவை மையங்கள் மூலமாகவும் கட்டலாம், வங்கிகள் மூலமாகவும் கட்டலாம். மின் கட்டணம் செலுத்துவதற்கு குறிப்பிட்ட நாளில் தான் செலுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இப்பொழுதெல்லாம் 30 நாளும் எப்போ வேணாலும் கட்டலாம். உங்களுக்கு எவ்வளவு கட்டணம் என்று சொல்லப்பட்ட கணக்கெடுத்த தேதியிலிருந்து 20 நாட்களுக்குள் நீங்கள் பணம் கட்டலாம். ஆகவே அப்ப வெவ்வேறு நாளில் ஒவ்வொருத்தரும் அனைவரும் 30 நாட்களிலும் பணம் கட்டுவதற்கு வெவ்வேறு நாட்களிலே அந்த வசதிகள் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக இங்கே மையங்களிலே கூட்டமும் அதிகமாக இல்லை.
மற்றொரு கேள்விக்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டுகால பொற்கால ஆட்சியில் 51,227 கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
கடந்த 4 ஆண்டுகளில் சீரமைக்கப்பட்ட சாலைகளுடைய நீளம் 43,135.33 கிலோமீட்டர் சாலைகள் சீரமைக்கப்பட்டிருக்கின்றன. நடப்பாண்டு 2015-16 ஆண்டில் 8,223 சாலைகள் சீரமைப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த டிசம்பர் மாதம் வரை 3,227.23 கிலோமீட்டர் சாலைகள் சீரமைக்கப்பட்டிருக்கின்றன. தற்போது 4,865.77 கிலோமீட்டர் சாலையில் சீரமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எனவே இன்றைக்கு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் தான் அதிக அளவிலே சாலைகள் சீரமைக்கப்பட்டிருக்கின்றன என்பது இந்த நேரத்தில்.
திருச்சி மாநகராட்சி பகுதிகளில் நிறைவேற்றப்பட்டுள்ள குடிநீர் திட்டம் குறித்து அரசு தலைமை கொறடா திரு ஆர் மனோகரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் திரு எஸ்.பி. வேலுமணி, திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டுகள் மட்டுமின்றி புதிதாக இணைக்கப்பட்ட அனைத்து பகுதிகளில் வாழும் பொதுமக்களுக்கு தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்கும் வகையில் 285 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் மேம்பாட்டு திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியில் ஏற்கனவே உள்ள 60 வார்டுகளுக்கு அப்பகுதியில் வாழும் மக்களுக்கு 221 கோடியே 42 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் மேம்பாட்டு திட்டம் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் 12/2/2014 அன்று துவக்கி வைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. புதிதாக இணைக்கப்பட்ட வார்டு எண் 61 முதல் 65 வரையிலான வாழும் மக்களுக்கு குடிநீர் வழங்க 63 கோடி 70 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் குடிநீர் மேம்பாட்டு திட்டத்தை மேற்கொள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். இத்திட்டத்தை செயல்படுத்த அரசாணை எண் 125 நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை நாள் 12/8/2015 நிர்வாக அனுமதி வழங்க ஆணையிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கு ஒப்பந்த புள்ளிகள் பெறப்பட்டு தற்போது கூராய்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பிப்ரவரி மாத இறுதிக்குள் பணியாணை வழங்கப்பட்டு பணிகள் துவங்கப்பட உள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சீன பட்டாசுகளை தடுக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு தனி கவனம் செலுத்தி வருவதாகவும் அவற்றை கண்காணிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் திரு ப. மோகன் தெரிவித்தார்.
பட்டாசு தொழிற்சாலைகளில் பணிபுரியும் போர்மேன்களுக்கு ஒரு மாத கால மருந்து கையாளும் பயிற்சி இப்பயிற்சி மையத்தில் அளிக்கப்பட்டு வருகிறது. பட்டாசு தொழிற்சாலைகளில் பணியாற்றும் மற்ற தொழிலாளர்களுக்கும் இப்பயிற்சி மையத்தில் பொதுவான பாதுகாப்பு குறித்து பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகிறது. சான்றிதழ் பெற்ற போர்மேன்கள் மட்டுமே வெடிபொருள் மற்றும் கட்டுப்பாடு துறையினரால் அங்கீகரிக்கப்பட்டு மேற்படி துறையின் மூலமாக போர்மேன்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. மேலும் பல்வேறு வகையில் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய வழிகாட்டுதலோடு பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தீ தடுப்பு மற்றும் வெடிமருந்து தடுப்பு முன்னேற்பாடுகளும் ஆபத்து கால நடவடிக்கைகளை பற்றியெல்லாம் அங்கே பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது என்பதை தங்களுக்கு உறுப்பினர் அவர்களுக்கு தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சீன பட்டாசுகள் வருவதை தடுக்கின்ற வகையில் நடமாடும் கண்காணிப்பு குழுக்களெல்லாம் அமைக்கப்பட்டு அதன் மூலமாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தங்கள் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.